இப்போ நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்த லாஸ்ட் இயர் நடந்த இந்த டெட் எக்ஸாம்க்குரிய அந்த மாடல் கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல தமிழ் முப்பது முக்கியமான வினாக்கள் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் தேதி நடந்த அந்த கொஸ்டின் உங்களுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்த அந்த மாடல் கொஸ்டினுக்கான கொஸ்டினும் அதுக்கான ஆன்சர் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினும் எந்தெந்த பாடத்துல வந்து கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம்க்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இந்த கொஸ்டின் நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ மாடல் கொஸ்டின் போவோம். பாருங்க, இப்போ Tamil Nadu teacher eligibility test previous year question Tamil tenth February two thousand twenty three எந்த பேஜ்ல நடந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடந்த அந்த கொஸ்டின். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்வி கரையிலே கற்பவர் நாள் சில இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? சரியான ஆன்சர் ஈ தான், நாலடியார். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறும் புறத்திணை எது? சரியான ஆன்சர் ஆ தான், பொருண்மொழி காஞ்சி. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல். சரியான ஆன்சர் ஆ தான், நாலடியார். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது கேட்டீங்கன்னா எந்த காலம் பாத்தீங்கன்னா ஆ தான் ஆன்சர், சோழர் காலம். பிப்த் கொஸ்டின் பாருங்க. தமிழ் மொழி எவ்வகையான மொழி குடும்பத்தில் அடங்கும்? சரியான ஆன்சர் ஈ தான், திராவிட மொழிகள். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. சரியான தொடரை கண்டறிக. கூற்று ஒண்ணு, சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். கூற்று ரெண்டு, சொற்குறுக்கங்களை அடுத்து சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் ஆ தான். கூற்று ஒண்ணு சரி, கூற்று ரெண்டும் சரி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. செவன்த் கொஸ்டின் பாருங்க. கோவில்களில் அகநாளிகையின் மேல் அமைக்கப்படுவது? சரியான ஆன்சர் ஆ தான், விமானம். எய்த் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கையை தமிழ் எண்ணில் குறிப்பிடுவது? ஈ ஆன்சர் சு.
நைன்த் கொஸ்டின் பாருங்க, ஜானகிராமன் எழுதிய சிறுகதை தொகுப்பு நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியான ஆன்சர் ஈ தான் சக்தி வைத்தியம். டென்த் கொஸ்டின் பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? சரியான ஆன்சர் ஆ தான் தாயுமானவர் பாடல்கள். அடுத்து லெவன்த் கொஸ்டின் பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியான ஆன்சர் ஈ தான் உயர்வு நவிற்சி அணி. பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். சரியான ஆன்சர் ஈ தான் எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படும் கவிஞர் யார்? சரியான ஆன்சர் ஈ தான் கவிஞர் முடியரசன். பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, கவிதை கிரீடம் என போற்றப்பட்டு போற்றப்படப்பட்ட நூல் எது? சரியான ஆன்சர் இ குற்றால குறவஞ்சி. பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, நசத்திரிவாசி எனும் நாடகத்தை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் ஈ தான் சிவராமலிங்கம். பதினாறு கொஸ்டின் பாருங்க, மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறப்பது ஆத ஆன்சர் இர் இல். நல்லா குறிச்சுங்க, இந்த கொஸ்டின் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பழைய கொஸ்டின் வந்து கொஸ்டின் கேட்டுதாங்க. சோ இந்த மேல்வாயை நாக்கு நுனியால் வருடுவதால் இது சம்பந்தமான கொஸ்டின் எல்லாமே படிச்சுக்கோங்க, ஒரு மார்க் உங்களுக்கு உறுதியா வரும். சரிங்களா? சரியான ஆன்சர் இர் இல். பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, வட்டத்தொட்டி எனும் பெயரில் இலக்கிய அமைப்பை நடத்தியவர் ஈதான் ஆன்சர் டி கே சி. பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க, துய்ப்போம் எனினே தப்புன பலவே என கூறும் நூல் எது? சரியான ஆன்சர் ஆ புறநானூறு. பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, இட்லி பூ எனப்படும் சங்கப்பூ எது? சரியான ஆன்சர் ஆ தான் வெச்சி. இருபதாவது கொஸ்டின் பாருங்க, செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவது தொடர்பான சிந்தனையோட்டத்தை முன்வைத்தவர் யார்? சரியான ஆன்சர் விக்ரம் சாராபாய். சரியான ஆன்சர் ஈ தான் விக்ரம் சாராபாய். இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க, நாமக்கல் கவிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சரியான ஆன்சர் ஆ தான் காந்திய கவிஞர். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, உடம்படு மெய்கள் எவை? சரியான ஆன்சர் ஆ தான் இ யு. இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? இந்த கைக்கு கவிதையை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் ஆ தான் அமுதோன். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இக்கூற்று இடம்பெறும் நூல் எது? சரியான ஆன்சர் இ புறநானூறு. இருபத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக, இயற்கை அன்பு, இயற்கை தவம், இயற்கை இன்பக்காலம், இயற்கை ஓவியம். இதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஆ தான். அதாவது ஒண்ணுக்கு நாலு, ரெண்டுக்கு மூணு. அதாவது இயற்கை அன்பு இதுக்கு வந்து பெரிய பெரிய புராணம். அடுத்து ரெண்டுக்கு பாருங்க மூணு, இயற்கை தவம் சிந்தாமணி. மூணுக்கு பாருங்க ஒண்ணு, அதாவது இன் இயற்கை இன்பக்காலம் வந்து கலித்தொகை. அடுத்து நாலுக்கு வந்து ரெண்டு, இயற்கை ஓவியம்னா பத்து பாட்டு. சரிங்களா? அடுத்து இருபத்தாறாவது கொஸ்டின் பாருங்க, சன்மார்க்க சண்டாமருதம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்சர் ஈ தான் முத்துராமலிங்க தேவர். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, காய்முன் நிலை, விழிமுன் நிலை, மாமுன் நிலை, வினமுன் நேர். இதுக்கு சரியான ஆன்சர் ஆ தான். சரிங்களா? அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, இயற்கை இன்பக்காலம் இன்பக்களம் என்னும் சிறப்பிக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியான ஆன்சர் ஆ தான் கலித்தொகை. இருபத்தொன்பதாம் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் குரட்பாக்களில் எது ஏகதேச உருவ அணி வகையை சார்ந்தது? சரியான ஆன்சர் ஆ தான் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தன் கருமமே கட்டளை கல். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நூத்தி மூணு பாடல் வரிகளை கொண்ட நூல் எது? சரியான ஆன்சர் ஆ தான் முல்லைப்பாட்டு. ஓகே, thank you students. இப்போ ரெண்டு வருஷ கொஸ்டின், ரெண்டு ரெண்டு லாஸ்ட் இயர் கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன். இதுலயே மொத்தம் உங்களுக்கு அறுபது கொஸ்டின் வந்துருது. அடுத்து இன்னும் கொஸ்டின் இருக்கு, அதை நான் சொல்றேன். இப்போ லாஸ்ட் இயர் கொஸ்டின் படிச்சாவே உங்களுக்கு நூத்தி இருபது கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.